ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் இரநூத்தி எண்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் சரிதாமிருத சாகராய நமஹ. முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்களை இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. அதாவது பாற்கடலை கலக்கியவருக்கு நமஸ்காரம். சாகரம்னா கடல்னு தெரியும். அதில் அமுத கடலாக இருக்கக்கூடியது. அதாவது இறைவன் பால லீலைகள் நிறைய பண்ணுறார். முருகப்பெருமானுடைய லீலைகள்னா கந்தர் அலங்காரத்தில், கந்த புராணத்துலனா அவ்வளோ அழகாக வர்ணிப்பார். அதில் கந்தர் அலங்காரத்தில் சொல்லும் பொழுது வரையற்று அவுணர் சிரமற்று வாருதி வற்ற செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்ச பூதமும் அற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனதற்று இருக்கும் அக்காட்சியதே அப்படின்னு சொல்லுவார். அதில் பார்த்தோம் அப்படின்னா இறைவன் என்ன தன்மைன்றதை சொல்லாமல் அவருடைய பராக்கிரமத்தை சொல்கிறார். வரையற்றுனா கிரௌஞ்ச மலை பிளந்து ஒழியறது, அவுணர் சிரமற்று சூராதி அவுணர்களெல்லாம் தலை அற்று உருள செய்கிறாராம். வாருதி வற்ற செற்ற கடல் வற்றவும் அழித்த புரையற்ற வேலவன் குற்றமில்லாத ஞானசக்தியுடைய முருகப்பெருமான் அப்படின்னுவார். அப்படி அவருடைய அந்த லீலையின் பொழுது அவர் எப்படியெல்லாம் திருவிளையாடல் செய்கிறார் அப்படின்றது இன்னும் ஒரு கந்தர் அலங்கார பாடலில் அழகாக சொல்லுவார். சேலிர் திகழ் வயர் செங்கோடை வெற்பன் செழுங்கலபி ஆலித்து அனந்தன் பனாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்கும் மாயனும் சக்கராயுதமும் பணிலமுமே அப்படின்னுவார். திருச்செங்கோட்டு புகழ பாடி அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான் மயில் மேலே போகும்பொழுது அந்த அனந்தன் பனாமுடி தாக்க ஆதிசேஷனுடைய பனா மகுடங்கள் தாக்கிறதால அவ்வளோ அந்த பாற்கடலை தாண்டி அவ்வளோ வேகமாக போகும்போது அதிர்ந்து அதிர்ந்து அதனால் மிகவும் ஒளி உண்டாகி அப்பனா மகுடங்களில் இருக்கக்கூடிய அந்த நாக மாணிக்க குவியலும் காசினியை பாலிக்கக்கூடிய மாயன் அவருடைய கையில் இருக்கக்கூடிய திருவாழி சங்கு இதெல்லாம் அந்த மயிலுடைய திருவடியிலேருந்து விழுமாம். அப்போ அவ்வளோ வேகம் போவாராம் சுவாமி. இதெல்லாம் சுவாமியின் ஒரு திருவிளையாடல். இறைவன் எது செய்தாலும் ஒரு காரண காரியம் இருக்கும். அது மாதிரி திருவிளையாடல் புரியும் பொழுது அந்த பாற்கடலையே கலக்குவாராம். அப்பேற்பட்ட அந்த இறைவனுக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் சரிதாமிருத சாகராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.